ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்கள் மட்டும் கிடையாது, ஒரு முக்கியமான ஆன்மீக பரிகாரத்தையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆக்சுவலி என்ன பார்க்க போகிறோம், ஏது பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ என்ன ஏது அப்படிங்கிறத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. டிசம்பர் மாதம் கடைசி கடைசியாக டிசம்பர் முப்பதாம் தேதி ஒரு அதிபயங்கரமான நாளாக வருது. அன்னைக்கு தமிழ் மாதம் மார்கழியுடைய பதினைந்தாம் நாள், கிழமை அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. அன்னைக்கான செவ்வாய்க்கிழமை இந்த ஆண்டுல கடைசியா என்ன வரப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வளர்பிறையில ஏகாதேசியானது வரப்போகுது. வரக்கூடிய இந்த வளர்பிறை ஏகாதேசி சித்த ஸ்ரீ வைகுண்ட ஏகாதேசி என்று அழைக்கப்படுது. ஸோ இந்த ஏகாதேசியில சகல விஷ்ணு ஆலயங்கள், அதாவது பெருமாள் ஆலயங்கள்ல பரமபத வாசல் திறப்பு விழா கோலாகலமாக கொண்டாடப்படும். ஸ்ரீரங்கத்துல பெருமாள் முத்தங்கி சேவையில காட்சி தவறாரு. அது மட்டும் இல்லாம சகல விஷ்ணு ஆலயங்கள்ல ராப்பத்து உற்சவமானது இந்த நாள்ல ஆரம்பமாக போகுது. ஸோ இந்த வைகுண்ட ஏகாதேசியை முன்னிட்டு வைகுண்ட ஏகாதேசி சிறப்பாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்படுது. அப்படி குறிப்பிடப்படக்கூடிய பலனை இந்த வீடியோல ரிஷப ராசிக்காரங்களுக்கு பார்க்க போறோம். ரிஷப ராசியில பிறந்த நேயர்கள் யாராக இருந்தாலும் வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. உங்க ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த வைகுண்ட ஏகாதேசியில கிடைக்கக்கூடிய பலனையும் இந்த வைகுண்ட ஏகாதேசியில ஆன்மீக ரீதியாக நீங்க செய்ய வேண்டிய பரிகாரத்தையும் தெரிஞ்சு கண்டிப்பா பயன் பெறுங்க. ஸோ இந்த வைகுண்ட ஏகாதேசி உங்களுக்கு வெற்றியை கொடுக்குமா இல்லை ஆபத்தை கொடுக்குமாங்கிறத எல்லாமே ஷேர் பண்ணுற. ஆண்டு முடியக்கூடிய நேரத்துலையும் உங்களுக்கு அதிர்ஷ்டமானது இருக்குது. ஸோ வைகுண்ட ஏகாதேசி வர்றதுனால என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து ரிஷப ராசிக்காரங்க பலன் பெறுங்க. ரிஷப ராசியில பிறந்த நேயர்களுக்கு தாய் சொல்லை தட்டாதவர்களாக செயல்பட வேண்டும். தாய் சொல்ல தட்டாதவர் என்றால் அது உங்களுக்கு தான் பொருந்தும். அந்த பொருத்தத்துக்கேற்ப நீங்க இந்த டைம் செயல்படணும். அப்படி நீங்க செயல்பட்டீங்கன்னா சிறப்பு பலன்களாக உங்களுக்கு பல பலன்கள் கிடைக்க போகுது. தாய் ஒன்று சொன்னாங்கன்னா அதை கேட்டு அதற்கேற்ப நடந்துக்கணும். தாய் சொல்ல தட்டாம அவங்க சொல்றதை கேட்டு நடக்க நடக்க உங்களுக்கு நிறைய சிறப்பு பலன்கள் இந்த வைகுண்ட ஏகாதசியில கிடைக்கும். தாய் தான் இப்போ உங்களுக்கு கிடைச்ச ஜாக்பாட். அந்த ஜாக்பாட்டை கரெக்டாக ரிஷப ராசிக்காரங்க யூஸ் பண்ணுங்க. கெட்டதோ நல்லதோ தாய் சொன்னால் அதை தட்டாமல் செய்தீங்கன்னா அந்த தட்டாமல் செய்யறதுக்கே உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். ஸோ சிறப்பு பலன்களாக என்னென்ன மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ என்னென்ன மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு உத்தியோகத்தில் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். உத்தியோகத்தில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்தில் உங்கள் வேலையில் சிறு சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆனால் சிக்கல்கள் ஏற்படும் போது அதை கண்டு பயப்படாமல் அதனை அழகாக செய்து முடிக்க நீங்கள் உங்கள் மேல் அதிகாரிகள் கிட்ட உதவிகள் கேளுங்க.
அப்படி கேட்கக்கூடிய உதவிகள் மூலம் உதவிகள் கிடைத்து பாராட்டு பெறுற மாதிரி வேலையை முடிக்க முடியும். ஸோ உத்தியோகத்தில் வேலையை முடிக்க அவங்க கிட்ட உதவிகள் கேளுங்க. அவங்க கிட்ட உதவிகள் கேட்டால் உதவிகள் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்கோர்ஸ் கண்டிப்பாக உதவிகள் வந்து கிடைக்கும். ஸோ என்ன உதவிகள் வேணுமோ அந்த உதவிகளை மேல் அதிகாரிகள் கிட்ட கேளுங்க. சக ஊழியர்களிடம் கேட்கறதுக்கு பதிலாக மேல் அதிகாரிகளிடம் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வெற்றி பெற்று பாராட்டு பெற முடியும். ஸோ உத்தியோகத்தில் இந்த மாதிரி நீங்கள் செயல்படணும் என்பது உங்களுக்கு எச்சரிக்கையாக குறிப்பிடப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகளுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆக்சுவலி வியாபாரம் செய்யக்கூடிய உங்கள் ராசிக்காரங்க அத்தனை பேருக்கும் நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய காலமாக இனி இந்த வைகுண்ட ஏகாதசிக்கு பிறகு உங்களுக்கு சூழ்நிலை இருக்க போகுது. வியாபாரம் இப்போதான் சூடு பிடித்து அதில் அதிக லாபத்தை பெறுவீங்க. புதிய முதலீடுகள் பண்ணுறது, புதிய விஷயத்தை இப்போ இது பண்ணுறது, அதை தவிர்த்துக்கிட்டு தொழிலை வந்து நீங்கள் கவனமாக வந்து ஹேண்டில் பண்ணுங்க. ஏன்னா இப்போ லாபம் கிடைக்கக்கூடிய டைம். இந்த டைம் நீங்கள் வேற ஏதாவது பண்ணி அது கஷ்டப்படுறதை விட வியாபாரம் இருக்கிறது சூடு பிடிக்கும் போது அதை எப்படி பண்ணலாங்கிறத பார்த்து அதில் லாபம் பெற முயற்சி பண்ணுங்க. ஸோ வியாபாரம் செய்கிறவங்களுக்கு இந்த மாதிரி எச்சரிக்கை வந்து விடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய தலைவிகளுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஆக்சுவலி பல காலமாக கற்பனை செய்து வைத்து கொண்டிருந்த வீடு கட்டக்கூடிய பணியை இப்போ வைகுண்ட ஏகாதசிக்கு பின்னாடி நீங்கள் தொடங்குனீங்கன்னா உங்கள் பணி டக்கு டக்கு டக்குன்னு நடந்து சீக்கிரம் நிறைவேறும். குடும்ப தலைவிகள் உங்கள் கணவருடைய அன்பை பரிபூர்ணமாக பெற்று மனமகிழ்வு கொள்ள முடியும். அதனால் குடும்ப தலைவிகளாக இருக்கக்கூடிய ரிஷப ராசிக்காரங்க இப்போ எல்லா முது முயற்சியும் ஈடுபடுங்க. அப்புறம் கலைஞர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. கலைஞர்கள் பொறுத்த வரைக்கும் பல காலமாக உங்களுடைய பட வாய்ப்புக்காக அலைந்து திரிந்திருப்பீங்கல்ல, அதன் வெளிப்பாடு உங்களுக்கு நல்ல கதாபாத்திரம் இந்த வைகுண்ட ஏகாதசிக்கு பிறகு கிடைக்கும். கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்தி உங்கள் கலைத்துறையில் ஜொலிக்க பாருங்க. ஸோ கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இதுதான் ஒரு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் ஃபைனலாக மாணவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மாணவ மாணவிகள் பொறுத்த வரைக்கும் உங்கள் சக மாணவர்களோடு இணுக்கமாக செல்வது நல்லது. தேவையற்ற வாக்குவாதத்தில் கலந்து கொள்ள வேண்டாம். படிப்பில் மட்டும் கவனம் செலுத்தணும். எந்த அளவுக்கு படிப்பில் கவனம் செலுத்துறீங்களோ அந்த அளவுக்கு மேன்மையை வந்து அடைய முடியும். இப்போ நீங்கள் படிப்பில் கவனம் செலுத்துனீங்கன்னா பின்னாடி உங்களுக்கு சூப்பராக வந்து இருக்கும். ஸோ இதுதான் வைகுண்ட ஏகாதசியுடைய சிறப்பு பலன்களாக உங்கள் ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். இப்போ அடுத்ததாக இந்த வைகுண்ட ஏகாதசியில் விரதம் இருக்கிறத பற்றி சொல்ல போகிறேன். ஆக்சுவலி இந்த விரதத்தை இவங்க தான் இருக்கணும் அவங்க தான் இருக்கணும் அப்படிங்கிற கண்டிஷன்லாம் கிடையாது.
அனைவருமே வந்து விரதம் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. அனைவருமே வைகுண்ட ஏகாதசி விரதம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதையும் அதனால் கிடைக்கக்கூடிய மகிமையும் இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்காரங்க உங்களுக்கு சொல்ல போகிறேன். ரிஷப ராசிக்காரங்க உங்களுக்கு விரத மகிமையை தெரிஞ்சு விரதம் இருந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி பூலோக வைகுண்ட என்று அழைக்கப்படக்கூடிய ஸ்ரீரங்கத்தில் ஆண்டுதோறும் மார்கழி மாதம் இருபது நாட்கள் வைகுண்ட ஏகாதசி விழா நடப்பது வழக்கம். அது மட்டும் இல்லாமல் ஸ்ரீரங்கத்தில் கார்த்திகை மாதத்திலேயே வைகுண்ட ஏகாதசி வைபவம் வந்து ஸ்டார்ட் ஆகிறோம். ஸ்ரீரங்க ரங்கநாதர் கோவிலில் ஆண்டுதோறும் திரு அத்தியாயன உற்சவம் எனப்படக்கூடிய வைகுண்ட ஏகாதசி மார்கழி மாதம் சுக்லபட்ச ஏகாதசியில் நடைபெறும். இந்த ஆண்டு மார்கழி மாத சுக்லபட்ச ஏகாதசி மார்கழியுடைய நடுப்பகுதியில் பதினைந்தாம் தேதி வந்திருக்கு. ஸ்ரீரங்க கோவிலில் சைத்தார் திருவிழா தை மாதமானது புனர்பூச நாளில் ஓடப்படும். ஸோ இந்த ஆண்டும் தை மாதத்தில் அந்த நாள் அன்னைக்கு தேர் ஓடப்படும். ஸோ இந்த வைகுண்ட ஏகாதசி தேர் திருவிழா இதெல்லாம் ரொம்ப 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 விசேஷம். இதில் மார்கழி மாதத்தில் வளர்பிறையில் வரக்கூடிய ஏகாதசி தான் பெரிய வைகுண்ட ஏகாதசி என்று அழைக்கப்படும். இந்த வருடம் பெரிய வைகுண்ட ஏகாதசி மார்கழி பதினைந்தாம் தேதி வருகிறது. ஸோ மார்கழி மாதம் வளர்பிறை ஏகாதசி இதனாலேயே மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. அதே போல் திருமங்கையாழ்வார் இந்த ஏகாதசியை ரொம்ப சிறப்பாக வந்து கொண்டாட வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஏகாதசி என்ற சொல்லுக்கு பதினோராம் தினம் என்று பொருள். ஞானேந்திரங்கள் ஐந்து, கர்மேந்திரங்களான வாக்கு, பாதம், பாணி, பாயு, உபத்தம் இந்த ஐந்தோடு மனமும் சேர்ந்து பதினொன்றையும் பெருமாளோடு ஐக்கியப்படுத்தி தியானம் இருப்பதே ஏகாதசி விரதம். உடலும் உள்ளத்தாலும் பெருமாளோடு ஒன்றியிருப்பது தான் இந்த நாளுடைய மிகப்பெரிய சிறப்பு. இப்பேற்பட்ட ஏகாதசி அன்னைக்கு சில விஷயங்கள் உங்கள் ராசிக்காரங்க செய்யக்கூடாது. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. ஏகாதசி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான நாள் அப்படிங்கிறதுனால இந்த நாட்களில் தாய் தந்தைக்கு சீர்திருத்தம் செய்யக்கூடாது. தாய் தந்தைக்கு சீர்திருத்தம் நினைவு நாள் வந்தாலும் அன்று நடத்தாமல் மறுநாள் துவாதசி அன்னைக்கு நடத்தணும். அன்று கோவில்களில் தரப்படக்கூடிய பிரசாதத்தை கூட சாப்பிடக்கூடாது. கூடுமான வரை நீங்கள் கோவில்களில் பிரசாதம் கொடுப்பதை தவிர்க்க வேண்டும். குழந்தைகள், நோயாளிகள், முதியவர்களுக்கு கொடுக்கலாம். ஏகாதசி அன்னைக்கு உண்ணாமல் இருப்பவர்களை கேலி செய்து அவர்களை உண்ண வைப்பவன் நரகத்தில் மிக கிளன நகரத்திற்கு செல்வான். இதனால் இந்த நாளில் அந்த மாதிரி தவற செய்யக்கூடாது. இந்த நாளில் துளசி இலை பறிக்கக்கூடாது. தேவையானதை முதல் நாளே பறித்து வித்து விட வேண்டும். அதனால் இந்த நாளில் இதெல்லாம் கண்டிப்பாக செய்யக்கூடாது என்பது குறிப்பிடப்படுது. இந்த நாளில் மோஸ்டாக ஸ்பெஷலே இந்த வைகுண்ட ஏகாதசியில் திருவரங்கத்தில் சொர்க்கவாசல் திறக்கப்படுறதா. காலப்போக்கில் எல்லா வைணவ கோவில்கள் அனைத்திலையும் சொர்க்கவாசல் திறப்பது ஒரு திருவிழாவாக நடைபெறுது. பெருந்திரளான மக்கள் இதில் பங்கு கொள்கிறாங்க. எல்லையற்ற பலன்களை வைகுண்ட ஏகாதசி விரதம் தருவதால் இவ்விரதம் மிக சிறப்பாக மதிக்கப்படுது.
இந்த நாளில் காயத்ரியை விட சிறந்த மந்திரம் இல்லை, தாயை விட சிறந்த தெய்வம் இல்லை, ஏகாதசி விட சிறந்த விரதம் இல்லை என்று சொல்கிற அளவுக்கு சிறப்பான நாளாக அமைஞ்சிருக்கு. ஏகாதசி என்றால் தமிழில் பதினொன்று என பொருள்படும். ஏகாதசி என்று விரதம் மேற்கொள்வதை அனைத்து சாஸ்திரங்களும் வலியுறுத்துகிறது. மற்ற விரதங்களை விட ஏகாதசி விரதத்தை கடைபிடிப்பது மிக சிறப்பானது. ஸோ இந்த நாளில் விரதத்தை கடைபிடிக்க மறக்காதீங்க. இந்த நாளில் விரதத்தை கடைபிடிக்கிறது கஷ்டம் அப்படின்னா கோவிலில் திறக்கக்கூடிய சொர்க்க வாசலையாவது பாருங்க. அதுவே ரொம்ப பெரிய இதுக்கு சமமாக இருக்கும். ஸோ அதை செய்தாவே போதுமானது. ஸோ இந்த வீடியோவை ரிஷப ராசிக்காரங்க நீங்கள் பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.